Tirupur இல் நள்ளிரவு பெய்த கனமழையால் பெத்திச்செட்டிபுரம், அறிவொளி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்து உள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாலசுப்ரமணி வழங்க கேட்கலாம். பாலசுப்ரமணி, அந்த பகுதிகளில் நீரை அகற்றுவதற்கு மாநகராட்சி நிர்வாகத்திலிருந்து யாரேனும் வந்து பார்த்தாங்களா? அது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக விக்னேஷ், அதாவது தமிழகம் முழுவதும் பார்த்தோமேயானால் சில தினங்களுக்கு முன்பு வானிலை ஆய்வு மையம் மழை காரணமாக எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் அவர்கள் அதில் மெத்தன போக்கே காணப்பட்டதாக தற்போது அந்த மழைநீர் தேங்கியுள்ளதை பார்க்கும்போது நமக்கு தெரிகிறது. அதாவது Tirupur மாநகர பகுதியில் இரவு பெய்த மழையின் காரணமாக பல இடங்களில் சாலையில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இடுப்பளவு வரை தண்ணீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் நடந்து செல்வது மிகவும் சிரமப்பட்டனர். அதே போன்று வீடுகளுக்குள்ளும் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதி அடைந்தனர். மேலும் மழையின் காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாலும் இரவு முழுவதும் இருட்டில் பொதுமக்கள் மிகுந்த அவதி அடைந்தனர். தற்பொழுது இன்று காலை வரை மழைநீர் வடியாததால் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தகவல் தெரிவித்தனர். தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து அவர்கள் பின்பு அந்த மழை நீரை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். விக்னேஷ், அதாவது இது போன்ற மழை காலங்களில் முன்பே எச்சரிக்கை விடுக்க வானிலை மையம் எச்சரிக்கை விடுக்கும் பொழுதெல்லாம் கொஞ்சம் அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது மழை நீர் தேங்காதவாறு பொதுமக்கள் பாதிக்காதவாறு அந்த மழைநீர் தேங்காமல் பார்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் பலமுறை கோரிக்கை வைத்தனர். ஆனால் இருந்த பொழுதும் ஒவ்வொரு முறையும் மழை வரும்போது இது போன்று மழைநீர் தேங்கி அவர்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகின்றனர். விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.